அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை இருபத்தி மூன்றாம் திகதி. நேற்று பாஸ்போர்ட் அலுவலகம் போக வேண்டியிருந்ததால் அந்த பாஸ்போர்ட் அனுபவம் பற்றிய சில தகவல்களை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய கதை பதிவாக பாஸ்போர்ட் எடுப்பதற்கு அல்லது புதிதாக புதுப்பிக்க வேண்டுமாக இருந்தால் முதலில் போய் அங்கே போம் எடுக்க வேண்டும். குடிவரவு குடியல் அகல்வு திணைக்களம் என்று கச்சேரிக்கு அருகில் தான் அந்த கட்டிடமும் இருக்கிறது. அங்கே போய் அதை எடுத்து அந்த ஃபோமை ஃபில் பண்ண வேணும். காசு கொடுத்தும் ஃபில் பண்ணிக்கலாம், அல்லது நமக்கு தெரிந்தால் நாமே ஃபில் பண்ணலாம். ஃபில் பண்ணி போட்டு அருகில் ஸ்டூடியோ இருக்கிறது, ஒன்லைன் போட்டோ, அங்கே போய் ஃபோட்டோ எடுக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் படம் நம்பர் தந்து வரிசையில் இருந்து தான் ஒவ்வொருவராக கூப்பிடுவார்கள். ஒருவருக்கு எடுப்பதற்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்தார்கள். இப்பொழுது எல்லாமே விலைவாசி எல்லாம் கூடத்தான் பணம் எங்கே போனாலும். அதை எடுத்துவிட்டு அவர்கள் அந்த ஃபோமை எல்லாம் சேர்த்து கிளிப் பண்ணி உண்டாக தந்தார்கள். முக்கியமாக அதுக்கு போகும் பொழுது நாங்கள் எங்களுடைய ஒரிஜினல் பிறப்பு அத்தாட்சி பத்திரம், திருமணமானவராக இருந்தால் மேரேஜ் சர்டிஃபிகேட் விவாக பத்திரம், அது ரெண்டும், மற்றது பாஸ்போர்ட்டிலே என்ற முன்பக்கத்தை ஒரு ஃபோட்டோ காப்பி எடுக்கணும். எங்களுடைய தேசிய அட்டை அடையாள அட்டையில் ஒரு ஃபோட்டோ காப்பி எடுக்கணும். இவற்றை ஒன்று சேர்த்து கொண்டு போனால் சரி. எல்லாம் சேர்த்து அவர்கள் ஒன்றா சேர்த்து தான் எல்லாம் எடுத்து கிளிப் பண்ணி தந்தார்கள். அதை கொண்டு போய் அங்கே கொடுத்து கொஞ்சம் வரிசையில் இருக்கணும். மூன்று கவுண்டர் இருக்கிறது. முதலாவது நாம் இதை கொடுத்து விவரங்கள் அவர்கள் முதல் செக் பண்ணி நமக்கு கையொப்பம் போட்டுவிட்டு அடுத்தது ரெண்டாவதுக்கு விடுவார்கள். அங்கேயும் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் எடுப்பார்கள். அது அறுபது வயது குறைந்தவர்களுக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட், முதியோர்களுக்கு இல்லை. அதுக்கு பிறகு அங்காலே அடுத்த கவுண்டர், கடைசி கவுண்டரில் போய் காசு கட்ட வேணும். ஒரு முப்பத்தஞ்சு நாட்களுக்கு பின் வீடு தேடி தபாலில் வரும் அஞ்சலில் அல்லது நாம் போய் எடுக்கலாம். அதுக்கு பத்தாயிரம் ரூபா கட்ட வேண்டும். ஒரு நாள் சேவையில் உடனே பாஸ்போர்ட் எடுப்பதாக இருந்தால் இருபதாயிரம் ரூபா கட்ட வேண்டும். சற்று நேரம் ஒரு மூன்று நாலு மணித்தியாலங்கள் மினைக்கடம் ஒருவர் எடுக்கப் போவதாக இருந்தால், ஏனென்றால் இப்பொழுது சனங்கள் நிறைய வருகின்ற இடம்தானே, அந்த இடம் அப்படி இருக்கும். இதுதான் அனுபவம். அந்த க கையொப்பம் போடும் பொழுதும் அவதானிக்க வேண்டும். அந்த பெட்டிக்குள் கையொப்பம் போட வேண்டுமாம். ரெண்டு கையொப்பம் ரெண்டு பக்கமும். நான் போடும் பொழுது எனக்கும் தெரியாமல் நான் பெட்டிக்கு வெளியில் போய்விட்டது, பெரிய பெயர் என்பதாலும். அப்போ பிறகு அவர்கள் நான் ரோட் பஸ்ஸில் இருக்கும்போது திரும்ப ஃபோன் பண்ணினார்கள், ஒருக்கா திரும்ப வரும்படி கையொப்பத்தில் பிரச்சனை என்று. பிறகு திரும்ப இன்னொரு கீழ் குளத்தில் ஒரு வெற்று பெட்டிக்குள் திரும்ப கையொப்பம் வாங்கினார்கள். இப்படித்தான் பாஸ்போர்ட் அனுபவம். முப்பத்தஞ்சு நாட்களின் பின் நாம போக வேணும். போய் ஒரு துண்டு தந்திருக்கிறார்கள். அதை நாங்கள் அங்கே முன் கவுண்டரில் ஒப்படைத்தால் அதை செக் பண்ணிவிட்டு திரும்ப பாஸ்போர்ட் தருவார்கள். இல்லை என்றால் ஈஸியாக எடுக்க வேணுமென்றால் ஒரு நாளிலே இருபதாயிரம் ரூபா கட்டினால், அன்று காலமே கொண்டு அந்த பதிவு செய்து எல்லாத்தையும் கட்டினால் அன்று மாலையில் திரும்ப ஒரு மூன்று நாலு மணி அளவில் திரும்ப பாஸ்போர்ட் தருவார்கள். இதுதான் பாஸ்போர்ட் எடுக்கின்ற அனுபவம். வேறு என்ன, ஒரு நாள் அலையத்தான் வேணும். எப்படி இருந்தாலும் அலையத்தான் வேண்டும். வேறு என்ன? நன்றி, வணக்கம்.